வணக்கங்க. தம்பி பேர் பாருங்கள். ஜாதகம் அமைப்பு லக்கணம் லக்கணத்தில் கேது இருக்குங்க. ராகு கேது ஜாதகம். அருண்குமார் பாலசுப்ரமணிய லேட், அம்மா பத்மா, பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்க. எட்டு முப்பது பிஎம், மீனம், ராகு கேது இருக்குங்க. மாநிறம், ஐடி டெக் படிச்சிருக்கா. அப்படி தம்பிக்கலை ஐயன் கொங்கு நாடாருங்க. உங்களுக்கு வந்து தாராபுரம் வட்டம் மணக்கடவுல இருக்கார். அண்ணன் ஒருவர் திருமணமானவர். நாற்பதாயிரம் ரூபா சம்பளங்க. ஃபைனான்ஸு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எதிர்பார்க்கல. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேரடி பதிவு அருண்குமார். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாடார் சொந்தங்களுக்கு இந்த ஜாதகத்தை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அனைத்து சமுதாயத்துக்கும் இப்போது பதிவு செய்யப்படுகிறது. வாழ்க வளமுடன்.